அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே.
என்னடா?
உங்க ஆள் தான் சொல்லி விட்டாங்க, அவங்க அப்பாவை ஜெயிலேருந்து விட்டாங்களாம். நேற்று நைட்டு தான் வந்திருக்காரு.
அதுக்கு என்ன?
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா நல்லதுன்னு சொன்னாங்க.
அதுக்கு என்ன அவ்வளோ பெரிய ஆளா அவரு?
ஆமாம், கூட வேலை செஞ்ச இந்த போலீஸ்காரனை கொன்னதுக்காக தான் அவர் ஜெயிலே இருந்திருக்காரு. அதுவும் 6 வருஷம்.
சரி நீ போ.
அம்மாடி.
என்னப்பா என்னன்னு சொல்லுங்கப்பா.
நீ உன் புருஷனை கூட்டிட்டு கோயம்புத்தூர் போயிடுமா, இங்க நிக்க வேண்டாம்.
என்னப்பா ஆச்சு? விஷயம் என்னன்னு சொல்லுங்க. அவர் ஊர்ல தங்கச்சிங்க கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இங்க வந்திருக்காரு. இனிமே அங்க போக மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு.
இசைக்கு ஜெயிலிருந்து வந்துட்டான்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க.
அடக்கடவுளே.
ஹலோ.
ஆ அக்கா.
ஆ சொல்லு. எழுந்துட்டாரா?
இல்ல.
ம். இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் இல்லையா?
இல்ல.
ஆ, நீ அந்த ஆள் முன்னாடிலாம் போயிடாத என்ன?
ஆ சரி.
ஆ அப்புறம் நீ வரும்போது ஹலோ ஹலோ.
நீ யார் கூடயோ பேசிட்டு இருந்த மாதிரி கேட்டுச்சு.
அது நான்.
ஆ, இவளோட தான் பேசிட்டு இருந்தியா? அப்பாவோட செல்ல குட்டி இல்லை நீங்க. வாங்க வாங்க வாங்க. எப்படிடா இருக்க செல்லக்குட்டி?
நீ வந்தேன்னு தெரிஞ்சது, அதான் பார்க்கலான்னு வந்தேன். உனக்கு எத்தனை குழந்தைங்க? என்ன கேட்டால் பதில் சொல்ல மாட்டியா? பேசுனா குறைஞ்சி போகிற அளவுக்கு எனக்கு தெரியாம உன் உடம்புல என்ன இருக்கு? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் அழகாயிட்ட.
இசக்கி அண்ணன், தயவு செஞ்சு என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க.
உன் வாழ்க்கை அழிச்சிட்டு அப்புறம் நான் எங்கே போவேன்? ஊருக்காரங்க சொன்னாங்க நீ வந்திருக்கேன்னு, அதான் பார்க்கலான்னு வந்தேன். நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். போயிட்டுட்டா. தம்பி யாரு? ஊருக்கு புதுசாக இருக்கு, அவளோட புருஷனா?
நீங்க யாரு?
நான் இந்த ஊருக்காரன் தான், சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அந்த ஆள் யாரு?
அது நம்ம சொப்னாவோட அப்பா. அப்பாவை தேடிதான் வந்தாரு.
அடியே புள்ள ஐயாரட்டே ஆம்பூரு
நீ எந்த ஊர்ல? இந்த துபாய்க்காரன்?
கோயம்புத்தூர்காரங்க.
கரும்பு கட்டே அத்தானுக்கு
துபாயில வச்சு 2 பேர் பார்த்துருக்காங்க.
ம்,
ஆசையெல்லாம் உண்மையில.
அந்த பொண்ணும் கொஞ்ச நாள் துபாயில தானே இருந்தா.
ஆமாம்.
என்ன சார் வேணும்?
2 பாட்டில் எடுத்துக்க.
ஆ,
ஆமாம், உன் பேர் என்ன?
அடியே புள்ள
பழனி என்ன?
ம், பழனி.
ஐயாரட்டே ஆம்பூரு கரும்பு கட்டே அத்தானுக்கு ஆசையெல்லாம் உண்மையில.
குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் உனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் எடுத்துக்க. முதல்ல சரக்கு, கூட சைடு.
உன்னை பார்த்து பார்த்து தேங்குறேன்னு நன்னால சொல்ல கொல்ல பொம்மை போல சுந்தரின்னு நடக்கும்போது அச்சக்தா சிக்கா அமுக்குடா.
போ. உடம்பு முன்ன மாதிரி இல்லை.
சொல்ல கொல்ல பொம்மை போல சுந்தரின்னு நடக்கும்போது மனசு
ஏத்துறதுக்கு ஏதாவது வழி சொல்ல.
போன தடவை நம்ம ஜெயில இருந்து வரும்போது ஒரு கருப்பாட்டை வாங்கி கஷாயம் வச்சு குடிச்சோமே, ஞாபகம் இருக்கா?
தங்கலையே என்னால. நீ சொக்கு பொடி போடுறிய தவுளுல, நீ சொக்கு பொடி போடுறிய தவுளுல.
அதே மாதிரி இன்னொரு கருப்பாட்டை விலை கொடுத்து வாங்கக்கூடாது, ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள போய் திருடி கொண்டு வந்துடணும்.
அடியே புள்ள ஐயாரட்டே அம்பூரு கரும்பு கட்டு மச்சானுக்கு ஆசையெல்லாம் உமேல.
நாட்டு மருந்துக்கெல்லாம் இப்ப ரொம்ப விலைப்பா, காசு கொஞ்சம் அதிகமா செலவாகும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உன்னை பார்த்து பார்த்து எங்குறேன்னு தன்னால, உன்னை பார்த்து பார்த்து எங்குறேன்னு தன்னால.
நாளைக்கே இந்த வேலையை ஆரம்பிச்சிடறேன். எந்த ஊர்லேருந்து வந்து புறம்போக்குடா, மெதுவாக பாடுங்கடா.
அலதா லல்லா தல்லா தன்னானே
புறம்போக்கு உங்க அப்பன்டா.
இது ஏய், என்ன சொன்ன?
அரை தானே தானா தன்னா தன்னா. யார பெருசு?
என் பேர் இசக்கி.
நான் எடிசன். நேத்து போட்ல வச்சு பார்த்தோமே,
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தோன்னு ஞாபகத்துக்கு வரல.
உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இல்ல, நேத்துக்கு பார்க்கும்போது இதான் உங்க ஊர்னு சொன்னீங்க. அதான் பகல்ல எங்கேயாவது பார்க்கலான்னு நினைச்சேன்.
ஓ,
ஏதாவது காசு வச்சிருக்கியா? ஒரு 2000 ரூபா கொடு, அடுத்த வாரம் திருப்பி கொடுத்துருவேன். மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லேகியம் ஒன்று தயார் பண்ணணும். ஜெயிலில் சிமெண்ட் தரையிலேயே பத்து பத்து உடம்பெல்லாம் நாசமாக போச்சு. இருக்கா இல்லையா? ஏதாவது ஒன்று வாயை திறந்து சொல்லு.
இல்ல, அந்த டீ கடை நடத்துறதுக்கு நான் படுற பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். இதுல வேற லேகியம்.
சரி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஏன் ஓவரா பேசிட்டு இருக்க? சொல்ல கூட்டு மீன் குழம்பு ஒன்று கொடு.
ம்.
ஆ வாங்க.
ஏய்,
ம்.
எல்லாமே வெளியில் தான் போடணும். வா வா வா.
எவ்வளோதான் ஜெயிப்பாரு, அடுத்த வாட்டி பார்த்துருவோம்.
அந்த துபாய்க்காரன் அதை போறான் பாருங்க.
ஆ, நான் அவள்தான்ப்பா.
சரிங்கண்ணே.
என்னடா செல்லப்பா, முதல் தடவை பண்ணுற மாதிரி பார்க்குற?
என் குடும்பத்தை விட்டுருங்க,
ஏய், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். என்ன, இதுதான் கடைசி தடவை. எவ்வளோ காசு வேணும் சொல்லு. நேராக பழனி கடைக்கு போ, ஒரு ஃபுல்லு கல் வாங்கினு வா. ரெண்டு பேரும் அடிப்போம்.
தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணே. இப்போதான் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நான் பல விஷயங்களுக்கு உங்களுக்கு துணையா இருந்திருக்கேன்.
ஆ, உன் மாமனாரும் நானும் பழைய ஃப்ரெண்ட்ஸுப்பா. அப்படியே பக்கத்தில் வந்தேன், உன் மாமாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். வரட்டா?
நடிப்பை கொஞ்சம் நிறுத்துறியா? என்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும். பல தடவை உன்னை நான் இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
கையெடு மாப்பிள்ள. அதான் சொன்னல, உன் மாமனாரும் நானும் பழைய தோஸ்துன்னு சொன்னல.
பார்க்க வந்தேன்னா வீட்டு முன்னாடி வர வேண்டியதானே, எதுக்குடா பின்னாடி வந்த?
என்னடா ஓவரா பேசுற?
தம்பி,
ஏய், உன் பொண்டாட்டி இருக்கால, அவளோட பழைய ஆள் தானா. அவள் 8வது படிக்கும்போதே அவளை ருசி பார்த்தவன்டா. அதுக்காக அப்ப நம் பொண்ணு சேர்ந்து என்கிட்ட நிறைய பணம் வாங்கிருக்காங்க. இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியா? சந்தேகம் இருந்தா உன் பொண்டாட்டியே கேட்டுப்பாரு. உனக்கு முன்னாடி நான் படம் பார்த்தவன்டா. ம்.